எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு bjp கட்சியை சார்ந்த annamalai அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எம்எல்ஏயாக வருவாரா தான் தலைப்பு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் பாராளுமன்றத்தில் எம்பியாக வரமாட்டாருன்ட்டு. ஏன்னா அப்போ அவருக்கு அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருந்தது. சரி பாருங்க, நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பன்னெண்டு ஒம்பது பிஎம் தாராபுரத்தில் பிறந்திருக்கார். சின்ன தாராபுரம். ஆயிலிய நட்சத்திரம், கடகராசி, சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். சிம்ம லக்கணம் மூணில் செவ்வாய் சனி, நாலில் கேது, அஞ்சில் குரு, பத்தில் சூரியன் புதன் ராகு சுக்கிரன், பன்னெண்டில் சந்திரன். இதுதான் இவருடைய கிரக அமைப்புகள். இவர் பிறக்கும்போது புதன் தசை பதினஞ்சு வருஷம் ஜீரோ மாதம் ரெண்டு நாட்கள் பேலன்ஸாக இருக்கும்போது பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் கேது தசை நடந்து இப்போ சுக்கிர தசை எண்டில் இருக்கிறார். சுக்கிர தசை கேது புத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். இதுக்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சு போயிடும். சரி பாருங்க, லக்னாதிபதி பத்தில் திக்பலம் ஆயிட்டார். அவர் சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கார். அப் அப்போ அப்போ லக்னம் லக்னாதிபதி வலுத்துருச்சு. லக்னத்தை ஏற்கனவே குரு பார்க்குறார். பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ லக்னம் சுபத்துவம், லாபஸ்தானம் சுபத்துவம், பாக்கியம் சுபத்துவம். சரிங்க. இப்போ இவருக்கு தசாபுத்திகள் தான் சம்பவத்தையே நடத்துது. இப்போ போன தடவை அவர் வரல, அதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா அவருக்கு அஷ்டமச்சனி நடந்தது. சரி, இப்போ இவருக்கு என்ன தசை நடக்குது? சுக்கிர தசை கேது புத்தி நடக்குதுங்க. இந்த சுக்கிரன் பாருங்க, பதினேழு டிகிரியில் இருக்கிறாரு கரெக்டாக. இவர் இந்த சூரியனோட சூரியன் இருபது புள்ளி பதினோரு டிகிரி, மூணு டிகிரிக்குள்ள சுக்கிரன். ஏன்னா புதனுக்கு தான் அஸ்தமனம் கிடையாது, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. பதிமூணு டிகிரிக்குள்ளே சுக்கிரன் இருந்தால் அஸ்தமனம், மூணு டிகிரிக்குள்ள சூரியன் அஸ்தமனப்படுத்துகிறார். ராகு பாருங்க இருபது டிகிரியில் இருக்கிறார், சுக்கிரன் பதினேழு டிகிரியில் இருக்கிறார். இவரும் மூணு டிகிரிக்குள்ள கிரகணப்படுத்துகிறார். அப்போ சுக்கிரனை ஒரே நேரத்தில் சூரியன் அஸ்தங்கப்படுத்தி ராகு கிரகணப்படுத்தி அந்த சுக்கிரன் வந்து வலி வலிமை இழந்து போய் கிடக்கிறார். அதனால தான் இவர் சுக்கிர திசையில் கர்நாடகாவில் எஸ்பியாக இருந்தாலும் அவரை அவரே வேலையை விட்டு விலகி வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் bjp யில் சேர்ந்தார், கட்சிக்காக முழுக்க பாடுபட்டார். அவர் வந்து தமிழ்நாட்டு மாநில தலைவராக ஆக்குனாங்க.
அப்பவும் ரொம்ப கஷ்டப்பட்டார். இடையில எம்பி நின்று தோத்தார். இப்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு தசாபுத்திகள் கை கொடுக்கல. சுக்கிரன் லக் லக்ன அசுபர் தான். அவர் பத்தில் இருக்கார், ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். சூரியனோடையும் ராகுவோடையும் சேர்ந்து அஸ்தங்கமும் கிரகணமும் அடைஞ்சதுனால இந்த சுக்கிர தசை அவருக்கு சரியாக போகலை. அப்போ இப்பயும் அந்த எம்எல்ஏ டயத்துலையும் அதுதான் வருது. என்ன, சுக்கிர தசை கேது புத்தி, கேது வந்து சுக்கிரன் பார்க்குறாரு, அது ஓகே. ஆனால் இந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகைத்தன்மை அடைந்து சனியோடு சேர்ந்து பாவத்துவமாயிருக்கிறார். அதனால் எம்எல்ஏவாக வர்றது வந்து அதாவது இன்னைக்கு தேதிக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே நான் தான் அடிக்கடி சொல்லிட்டேன், கூட்டணிகளை பொருத்தி தான் பொறுத்து தான் வெற்றி தோல்வி. இப்போதைக்கு அவங்க ஏடிஎம்கே கூட சேர்ந்துருக்கிறாங்க. ஏடிஎம்கேல ஒரு நாலஞ்சு பேர் பிரிஞ்சு வெளியில் போயிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்குது. புதுசாக விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, சரிங்களா? ஏற்கனவே டிஎம்கேட்ட பெரிய ஒரு படைபலமே இருக்குது, பண பலமும் இருக்குது. அதனால் பார்க்கலாம். ஜனவரி பிப்ரவரியில் நான் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் அதுக்கப்புறம் வர்ற இவருக்கு சூரிய சந்திர செவ்வாய் தசை அருமையான தசாபுத்திகள் இருபத்தி மூணு வருஷம் வருது. இதில் ராகுவையும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இங்கே ராகு சுக்கிரனோட சேர்ந்து சுவர் வீட்டில் இருக்கிறாரு. ராகு தசையும் நல்லா இருக்கும், சரிங்களா? அப்போ சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு, அடுத்து குரு இவருக்கு பஞ்சமாதிபதி, அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. வரிசையாக நல்லா இருக்க போகிறாரு. கண்டிப்பாக இந்த ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறுக்கு பிறகு bjp இவருக்கு ஒரு பெரிய போஸ்ட் கொடுக்க போகிறார். அவர் எம்எல்ஏ, அவர் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி ஒரு நல்ல போஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இவருக்கு பொற்காலம், சரிங்களா? இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்லா இருக்க போகிறாரு. வயதும் கம்மியாக தான் ஆகுது. எண்பத்தி நாலு பதினாறு நாற்பத்தோரு வயசு தான் இருக்குது. கிட்டத்தட்ட இவர் இன்னும் நாற்பது வருஷம் வந்து இந்த bjp யில் சிறந்து விளங்க போகிறாரு. பெரிய பதவி வகிக்க போகிறார். மேபி இவர் இவர் வந்து பிரதமர் ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் உள்ளன. ஏன்னா தசாபுத்திகள் தான் சம்பவத்தை நடக்கிறதுனால இவருக்கு அடுத்த வருஷத்திலிருந்து சூரிய தசை ஸ்டார்ட் ஆகுறங்கிறதுனால நல்லா இருக்க போகிறார். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.